ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்யா.
நாளைக்கு வந்து அக்டோபர் 30 ஐயா பசும்பொன் தேவரையோட குரு பூஜை நடக்குது.
ஆமாம்.
ஆமாம், கடலாடி ஏரியாவில் ஐயா செவத்துவழி தேவர், அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியில் ஐயா செவத்துவழி தேவர், மாறந்த முத்து தேவர், அவங்களோட உங்கள் அப்பா, அதாவது நான் மாமான்னு கூப்பிட்ற பாசமான மாமா புரசங்குளம் சமூக தேவர் இருந்தார்.
ஆமாம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவரோட மயனான நீங்கள் வந்து அதே வழியில் தேவரையா மேலே அவர் பற்றுதல் வச்சு இன்னும் அந்த கொள்கையை பின்பற்றுறீங்க. நாளைக்கு குரு பூஜை நடக்குது, என்ன அதை பற்றி என்ன சொல்கிறீங்க நீங்கள்?
ஐயா, அவரை பற்றி சொல்கிறதுக்கு ஒரு நாள் பூரா ஆகும்யா.
ம்.
உலகமகா சித்தர்.
ம்.
சித்தர் அப்படிங்கிறதுக்கு ஒரு சான்றே அவர் இறந்து மடிஞ்சது ஒரு நாள், பிறந்து மடிஞ்சது ஒரு நாள்.
ஆ.
இதை விட அவர் சமாதியில் அந்த மயில் அன்னைய சமாதியிலே விழுந்து இறந்துச்சு, அதுவே ஒரு சான்று அவர் உலகமகா சித்தருங்கிறதுக்கு ஒரு அர்த்தம்.
ஆ. சரி.
இதை வச்சு அவரை பற்றி சொல்லணும்னா வருஷம் முழுக்க சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
சரி.
இது நீங்களும் யூடியூப்பில் அடிக்கடி பார்த்துருக்கீங்க. ஐயாவை பற்றி ஏதாவது நல்ல விஷயம் சொல்லுங்களேன், குருபூஜை பண்ணிட்டு.
ம், சரி சொல்கிறேன்.
ஐயா சொல்லுங்க.
மாமரவர் வாழும் நாடு, மன்னர்களும் ஆண்ட நாடு, Sethupathi ஆண்ட நாடு, தென்பாண்டி ராமநாடு, புண்ணிய கடல் உள்ள நாடு, அதுதான் எங்கள் ஆப்பநாடு.
Very good. Very good. Very good. ஓ. ஓஹோ.
இந்த ஆப்பநாட்டில் பிறந்த ஐயா தெய்வீக நாணி, தேசிய தலைவர், வாழும் சித்தர், மனித தெய்வம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா குருபூஜை நாளைக்கு நடக்குது. அக்டோபர் 30ஆம் தேதி பசும்பொன்னில் இந்திய குடியரசு துணைத் தலைவர் வராங்க, நிதியமைச்சர் வராங்க, மற்றும் ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி தலைவர்கள்லாம் வராங்க. அவரை பற்றி அவர் பெருமையை சொன்னால் ரொம்ப பல நாள் ஆகும். அதாவது ஆன்மீக அரசியலை இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தியவர்.
ஓகே.
தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் என்று சூளுரைத்தவர்.
உண்மை.
வீரமற்ற விவேகம், வீரமற்ற விவேகம் கோழைத்தனம், விவேகமற்ற வீரம் முரட்டுத்தனம் என்ற பொன்மொழிகளை இந்த மக்களுக்கு சொல்லித் தந்தவர்.
ஓகே.
அவர் ஒரு திருநகர் பஞ்சாலை தொழிலாளர்களுக்காக அவர்களுக்காக போராடியவர். பல நாள் சிறையில் இருந்தவர். தொழிற்சங்க தலைவராக இருந்தவர். வள்ளலார் ஊரிலே வருடவரும் சொற்பொழிவு ஆற்றுபவர். அவர் பிறந்த நாளில் இறந்த தலைவர் இந்த உலகத்தில் ஒரு சிலரே உண்டு. ஒரு பெரிய மகான். தேவரை பற்றி சொல்கிறேன்னா நிறைய விஷயம் சொல்லணும். அதே போல் கோயில், அதாவது மதுரை மீனாட்சி அம்மன் ஆலய பிரவேசத்தை முன்னின்று நடத்தியவர்.
ஓகே.
யார் வந்தாலும் நான் முன்னிற்பேன் என்று ஆலய பிரவேசத்தை முன்னின்று நடத்தி காட்டியவர்.
ஆமாம்.
ஐயா தேவர் திருமகனாரின் பெருமையை அவர் வந்து ராமநாதபுரம் ராஜாவை எதிர்த்து போட்டியிட்டவர்.
ஓகே.
தேர்தல் பிரச்சாரத்திற்கு செல்லாமல் வெற்றி பெற்ற தலைவர் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தான். தேவர் நாமம் வாழ்க, தேவர் புகழை பாடுவோம். நன்றி, வணக்கம். கடலாடி தமிழுக்காக கடலாடி ஏபிஎம் முருகன்.
ஐயா, முத்துராமலிங்கத்தை பற்றி பெருமையை சொன்னதுக்கு உங்களுக்கு ரொம்ப வணக்கம், நன்றியா.